Friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டூ லேட், கோவிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மனிதனின் சிறப்பை தீர்மானிப்பது அவன் செயலே. உறவுகளுக்கும் பிரிவுகளுக்கும் பெரிய வேற்றுமைகள் எனக்கு தெரியவில்லை. இரண்டு இடங்களிலுமே நான் இல்லாமல் தான் இருக்கின்றேன். உலகம் முழுவதும் வீடுகள் இருக்கின்றன. எல்லா வீடுகளிலும் ஜன்னல்கள் இருக்கின்றன. எல்லா ஜன்னலுக்கு பின்னாலும் ஒரு சிறுவனோ சிறுமியோ உலகை வியப்பு கலையாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இருக்கச் சொல்கிறார்களோ போகச் சொல்கிறார்களோ என்பதை பிரித்தறிய முடியாத போது விட்டு செல்ல முடிவையே எடு. விரும்புகிறார்களா இல்லையா என்பதில் தெளிவில்லாத போது விருப்பமில்லை என்ற முடிவையே எடு. எளிய சூத்திரம்தான். எந்த பிரியமும் உன்னை பதைபதைக்க அனுமதிக்காது. அளவுக்கு அதிகமாக திட்டமிடாதீர்கள். வாழ்வின் அற்புதமான தருணங்கள் பெரும்பாலும் திட்டமிடாமல் நடப்பவைதான். ஒரு குட்டி கவிதை நண்பர்களே. ஒரு கோடீஸ்வரர் தன்னுடைய பையனோட கார்ல கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது உள்ள போயிட்டு கடவுளை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வராரு. அப்படி வெளியே வந்தவர் அங்க இருக்கிற பிச்சைக்காரர்களை பார்க்குறாரு. அதாவது என்ன அப்படின்னா, அந்த கதையில ஒரு கோடீஸ்வரர் அவர் தன்னுடைய பையனோட கார்ல கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு. சரி, போயிட்டு இருக்கும்போது உள்ள போயிட்டு கடவுளை தரிசனம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில வராரு. அப்படி வரும்போது அங்கே கோயில்னாவே கோயில் வெளியில பிச்சைக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நம்ம நேரடியாக பார்த்துருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களை. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம், பிச்சைக்காரர்களை பார்க்குறாரு. பார்த்ததும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 3 பேரை தேர்ந்தெடுக்கிறாரு, செலக்ட் பண்ணுறாரு. பிச்சைக்காரர்களை ஒரு 3 பேர்த்தை இவர் செலக்ட் பண்ணுறாரு. செலக்ட் பண்ணி அந்த 3 பேர் கையில் ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் கொடுக்குறாரு. உடனே அந்த கோடீஸ்வரருடைய பையன் கேட்குறான், அப்பா எதுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த கோடீஸ்வரர் அப்பா கிட்ட கேட்குறான். காரில் போயிட்டு இருக்கும் போதே அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம இவங்களுக்கு பணம் கொடுத்துருக்குறோம், அதனால தான் நான் திருப்பி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றத இன்னும் 3 மாசம் கழிச்சு வந்து பார்க்கலாம் அப்படின்னு தன்னுடைய பையன்கிட்ட அவர் சொல்லிடுறாரு. அப்பா சொன்னது புரியாம இருந்தாலும் பையன் சரின்னு சொல்லி தலையாட்டுறான். 3 மாசம் கழிச்சு மறுபடியும் அந்த கோடீஸ்வரர் அதே கோயிலுக்கு வந்தாரு. வந்து பார்க்கறாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்க இருக்கிறவங்கள பார்த்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு?
இப்போ நான் உங்களுக்கு அங்கே ஒரு பிச்சைக்காரன் வந்து உட்காந்துருக்காரு. ஏன்பா என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா, நான் உனக்கு பணம் கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு, நீ அந்த பணத்தை என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த பணத்தை அப்படியே வச்சிருந்து தினமும் அதில் செலவு செஞ்சு சாப்பிட்டேன், எல்லாம் தீந்து போயிடுச்சு, மறுபடியும் நான் இதே பிச்சை எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அந்த 3 பேர் பணம் கொடுத்தாங்கள அதில் ஒருத்தர். மற்றவங்களாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடீஸ்வரர் கேட்குறாரு. எதிரே இருக்கு பார்த்தீங்களா ஒரு ஐஸ்கிரீம் கடையை காமிச்சு, நீங்கள் கொடுத்த பணத்தில் தான் ஐஸ்கிரீம் கடை வச்சு இன்னைக்கு நல்லா வியாபாரம் செஞ்சு அதில் நல்ல நிலைக்கு வந்துட்டான், நல்ல லாபமும் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்கிறான். உடனே இந்த கோடீஸ்வரர் தன்னுடைய பையனை கடைக்குள்ளே கூட்டிகிட்டு போறாரு. என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயா, பணம் கொடுத்த உங்களை நான் எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான் அவன். ஐஸ்கிரீம் கடை எப்படி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த பணத்தில் தான் வச்சேன், நான் நேர்மையாக உழைச்சதால இன்னைக்கு அதிகமான லாபமும் கிடைச்சிது, நல்ல நிலைமையில இருக்கிறேன், இதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்தி பணிவோட பேசணும், ரொம்ப பணிவாகவும் பேசணும். சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய மற்ற இன்னொருத்தனுக்கு பணம் கொடுத்தனே அவன் என்னானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் கொடுத்த பணத்தில் அவன் ரேஸ் குதிரை தேவையில்லாதது எல்லாத்தையும் வாங்கி செலவழிச்சு எல்லா பணத்தையும் அவங்கிட்ட இருந்து போயிடுச்சு. அதனால அவன் இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி அதே போல மறுபடியும் பிச்சை எடுத்து தன் கையில கிடைக்கக்கூடிய பணத்தை அதே கெட்ட வழியில செலவழிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ தன் பையன்கிட்ட அவர் சொல்றாரு, பாத்தியா நான் 3 பேருக்கு வாய்ப்பு கொடுத்தோம், அதுல ஒருத்தர் மட்டும்தான் அந்த பணத்தை நல்ல வழியில செலவு செஞ்சு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வாய்ப்புகள் எப்போதும் கிடைப்பது அரிது. அந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொண்டால் நம்ம முன்னேறலாம் அப்படின்றது இந்த கதையினுடைய ஒரு குட்டி கருத்து. அப்படி இன்னொரு குட்டி கதை பார்க்கலாம். உலகத்திலேயே மனுஷனுக்கு இறைவன் கொடுத்திருக்கிற அத்தனை விஷயங்களிலும் விலை மதிக்க முடியாத ஒன்று நேரம்தான் நண்பர்களே. வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்ற சுவாரஸ்யத்தை உள்ளடக்கியது. நமக்கு வரும் ஒவ்வொரு அடுத்த வினாடியும் சாதகமாகவும் இருக்கும், இல்லைன்னா பாதகமாகவும் கூட அமையலாம். அந்த அளவுக்கு மனுஷனுடைய வாழ்க்கை பிரதானமா ஒன்னா இருக்குது. அதுல மனிதனுக்கு உண்டான நேரம் அப்படின்றது கூடுதல் இடத்தை பிடிக்குது. நேரத்தை பற்றிய அக்கறை மனுஷங்கள்ட்ட எப்பொழுதுமே இருக்க வேண்டிய ஒண்ணுங்க. ஒரு மனிதன்கிட்ட விலை மதிக்க முடியாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதை அவன் எவ்வளவு பயனுள்ளதாக பயன்படுத்த நினைப்பான். அந்த பொருள் அவனிடம் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியான தருணமாகவே எண்ணிக்கொள்வான்.
ஆனால் அதை விட சிறந்த எப்பொழுதுமே மனுஷங்க கிட்ட சந்திக்கக்கூடிய நேரம் அவன்கிட்ட இருக்குது. ஆனால் அதை அவன் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை திட்டமிடாமல் இருக்கின்றான். அதனால் அவனிடம் நேரம் சரியில்லை, நமக்குத்தான் எப்பொழுதுமே கஷ்டங்கள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ஒரு மனிதன் நேரத்தை திட்டமிட்டு செலவிட கற்றுக்கொண்டு விட்டான் என்றால் அவன் எந்தவித சூழ்நிலையும் அசாதாரணமாக சந்திக்கக்கூடிய மனநிலைக்கு வந்து விடுவான். நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்ற ஆர்வம் எல்லோரிடமும் இருக்கும். மனிதர்களிடம் பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, திறமைகளாக இருந்தாலும் சரி, உடைகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலேயும் ஒவ்வொரு மனிதருக்கும் இடையில் சில சில வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றது நண்பர்கள். ஆனால் ஒரு விஷயத்துல தான் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டதில் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அது என்னவென்றால் நேரம்தான் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் ஒபாமாவுக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான். இந்தியாவில் உள்ள சுப்பிரமணியருக்கும் அதே 24 மணி நேரம்தான். நேரத்தை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்துபவர்கள் வெற்றியடைகின்றார்கள். அதை பயன்படுத்த தெரியாதவர்கள் நேரம் இல்லையே என்று கூறி தங்களையே வாட்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நேரம் இல்லை என்பது வாழ்க்கையில் வரும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு 50 மணி நேரம் கொடுத்தாலும் போதாது என்றுதான் வார்த்தை வரும். இருக்கின்ற நேரத்தை நல்ல முறையில் திட்டமிட்டு தேவைக்கேற்றபடி நேரம் நம்மை நிர்வகிக்க முடியாமல் நேரத்தை நாம் நிர்வகித்தால் நீங்களும் ஒரு நாள் வெற்றியாளராக பார்க்கப்படுவீர்கள் நண்பர்களே. ஸோ இன்றைய காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப, வாகன வசதி, பொருளாதார மேம்பாடு எல்லாம் அடைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தும் குடும்ப பெண்கள்கிட்டையும் சரி, அலுவலகம் போய்கிட்டு இருக்க ஆண்கள்கிட்டையும் சரி, யங்ஸ்டர்ஸ்கிட்டையும் சரி, எல்லாரிடமுமே நேரம் போதாது அப்படின்ற மனநிலை தான் எல்லோரிடமும் இருக்கின்றது. ஸோ அதனுடைய வெளிப்பாடு எல்லா வேலைகளிலும் அவசரம், பதற்றம், கவனமின்மை, ஞாபக மறதி இது எல்லாமே தான் நண்பர்களே. அதுவே தொடரும்போது வாழ்க்கையின் ஒன்றா மாறிவிடுது. சராசரியாக ஒரு மனிதனுக்கு 24 மணி நேரம் என்பது போதுமான ஒன்று. நேரம் போதவில்லை என்று சொல்பவர்கள் சரியாக திட்டமிடவில்லை என்று தானே அர்த்தம். அன்றாட வேலைகளுக்கு திட்டங்களை தீட்டி பாருங்கள், போதவில்லை என்ற கருத்து பொய்யாகும். ஒவ்வொரு மனிதரிடமும் நேரம் எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது என்றால் மனிதர்களிடம் உள்ள செயல்பாடுகளை பொறுத்தே அது வெளிப்படுகின்றது. சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்டு புறந்தள்ளப்பட்ட சில நண்பர்கள், நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற நோக்குடன் பயணிக்கும் போது அவர்களின் முதல் திட்டமே நேரத்தை எவ்வாறு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றே இருக்கின்றது. அதுதான் அவர்களின் வெற்றியை உறுதி செய்கின்றது நண்பர்களே. ஸோ அந்த வகையில் ஆப்ரஹாம் லிங்கனை நாம் நேர முக்கியத்துவத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஆப்ரஹாம் லிங்கன் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகன். அவர் படிக்கப் போகும் இடமோ இருள் சூழ்ந்த காட்டுப்பகுதி. அவருடைய நேர ஓட்டம் எப்படி இருந்தது என்று பார்க்கலாம். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு சமூக பணியில் இறங்கும்போது ஆப்ரஹாம் லிங்கனின் வயது 19.
அவர் அமெரிக்க மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அவர் சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணத்தை வைத்து முதலில் ஒரு கடிகாரம் வாங்கினார். எப்பொழுதும் அந்த கடிகாரம் அவர் கைகளில் தான் இருக்கும். காலையில் இருந்து இரவு வரை நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை, அதில் எதுவெல்லாம் அவசரமாக செய்ய வேண்டும், எதுவெல்லாம் தாமதமாக செய்யலாம் என்பதையும் எழுதி வைத்துக் கொள்வார். ஒவ்வொரு வேலைகளும் முடிந்தவுடன் டிக் செய்து கொள்வார். முடியாத வேலைகள் என்ன என்பதை வரிசைப்படுத்தி அதில் எதை விரைவாக முடிக்க வேண்டும் என்பதை எழுதி வைத்துக்கொண்டு அதை முடிப்பதற்குண்டான வேலைகளில் தீவிரமாக இருப்பார். ஸோ நண்பர்களே, நேரம் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ நேரத்தை வீணடிக்காதீர்கள். வாய்ப்பு என்று கிடைக்கும் போதே நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Okay, thank you, thank you for வாட்சிங்.